Vellore மாவட்டம் கேவிக்குப்பம் அடுத்த துருகம் கொல்லைமேடு கிராமத்தில் மக்கள் தற்பொழுது அச்சத்தில் உள்ளனர். அதாவது அந்த கிராமத்தில் நேற்று சிறுத்தை தாக்கி பட்டதாரி இளம்பெண் அஞ்சலி வயது 23 என்பவர் சிறுத்தை தாக்கி பலியானார். அந்த சம்பவத்தை குறித்து இப்பொழுது Zee Tamil News நேயர்களுக்கு தற்பொழுது விளக்கமாக என்ன நடந்தது என்பதை நாம் கூறுவோம். அதாவது வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அடுத்த துருகம் கொல்லைமேடு கிராமத்தில் சேர்ந்த விவசாயி சிவலிங்கம் என்பவரின் ஐந்தாவது மகள் அஞ்சலி வயது 23, பிகாம் பட்டதாரி இவர் படித்து முடித்து தற்பொழுது வீட்டில் தாய் தந்தையுடன் வேலைக்கு உதவி செய்து வருகின்றார். இந்த நிலையில்தான் நேற்று தந்தை மகள் இருவரும் நிலத்தில் வேலை செய்து கொண்டிருந்த நிலையில் மகள் அஞ்சலி இயற்கை உபாதையை கழிக்க சென்றுள்ளார். அவர் சென்ற சற்று நேரத்தில் வீட்டை ஒட்டிய வனப்பகுதியில் உறவுக்கார பையனின் அலறல் சத்தம் கேட்டு பதறி போய் ஓடி வந்து பார்த்த பொழுது மகளின் கை துண்டாகப்பட்டு முகமெல்லாம் சிதைந்து ரத்த வெள்ளத்தில் கிடந்து பார்த்துள்ளார். இதனை அடுத்து அதாவது அந்த சிறுவனின் கூச்சல் கேட்டு ஊர் மக்களும் விரைந்து சென்றுள்ளனர். ஊர் மக்கள் வருவதை பார்த்து அந்த சிறுத்தையானது அங்கிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி வனப்பகுதிக்குள் ஓடியுள்ளது. சிறுத்தையை தங்கள் பகுதியில் கொண்டு வந்து விட்டதன் காரணமாகவே இது போன்ற மனித உயிரிழப்புகள் நிகழ்ந்ததாகவும் ஆடு மாடுகளை சிறுத்தைகள் கடந்த காலங்களில் கொன்ற பொழுது வனத்துறைக்கு தகவல் கொடுத்தும் எந்தவித ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் சாலை வசதி, போக்குவரத்து வசதி, மின்சார வசதி எதுவும் இல்லை. இது குறித்து பல முறை புகார் அளித்தும் என்ன நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி நேற்றே அந்த இறந்த அஞ்சலியின் உடலை வைத்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன், குடியாத்தம் RTO Subalakshmi ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தையை நடத்தினர். மேலும் அனைத்து தேவையான வசதிகளும் செய்யப்படும் என வேலூர் மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்திருந்தார். அதனை அடுத்து அதன் பிறகு அஞ்சலியின் உடலானது பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் வனத்துறையின் சார்பாக நேற்று இரவு முழுவதும் தொடர்ந்து சிறுத்தையை கண்காணிக்கும் பணியில் வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி நேற்று கூறுகையில், இளம் பெண்ணை கொன்ற சிறுத்தையை பிடிக்க முழுவீச்சில் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், சிறுத்தையை கண்காணிக்க கேமராக்கள் பொருத்தப்பட்டு பின்னர் கூண்டு வைத்து பிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், மேலும் உயிரிழந்த அஞ்சலியின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் என வனத்துறையினர் மற்றும் வேலூர் மாவட்ட ஆட்சியர் நேற்று தெரிவித்திருந்த நிலையில் இன்று காலை, அதாவது தற்பொழுது தொடர்ந்து அந்த சிறுத்தையை கண்காணிப்பானது நடைபெற்று வந்த சூழ்நிலையில் இன்று காலை முதலே அந்த பணியானது மேற்கொண்டு வந்தனர். அதாவது குடியாத்தம் வன அலுவலர் தலைமையிலான 15 பேர் கொண்ட குழுவினர் ஆங்காங்கே வனவிலங்குகளை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். அதாவது டிராப் கேமரா, அதாவது வனவிலங்குகளை கண்காணிக்கும் டிராப் கேமரா மற்றும் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணித்து வந்தனர். தற்பொழுது அந்த பகுதியில் நடைபெற்று வரும் சூழல் என்னவென்றால், தங்கள் பகுதிக்கு மின்சார வசதி, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி சிறுத்தை தாக்கி உயிரிழந்த அஞ்சலியின் உடலை வைத்து அந்த துருகம் பகுதி மக்கள் தற்பொழுது கிராம மக்கள் அனைவரும் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகின்றது. தற்பொழுது கேவிக்குப்பம் வட்டாட்சியர் மற்றும் வனத்துறையினர் சடலத்துடன் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பொதுமக்கள் வைத்த கோரிக்கைகளில் ஒன்றான துருகம் பகுதிக்கு கூடுதல் பேருந்தை நாளை முதலே இயக்கப்படும் என்றும் அரசு நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்றும், மேலும் சாலை மின்விளக்கு வசதி குறித்து அரசுக்கு கருத்து அனுப்பி உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனையடுத்து சுமார் 1.5 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு போராட்டம் கைவிடப்பட்டு உடலை உறவினர்கள் பெற்றுக் கொண்டனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. தற்பொழுது அதாவது தற்பொழுது கேவிக்குப்பம் தலைவருமான அங்கே வருகை தந்ததால் அப்பொழுது வழக்கமாக தாமதமாக வந்து அவன் இந்த இறப்புக்கு பிறகு சரியான நேரத்தில் வந்த மக்கள் பேருந்து ஓட்டுநரையும் நடத்துனர் பிடித்தனர். இதுவரை இது தாமதம் சரியாக வருகிறது. எம்எல்ஏ வந்திருக்கிறதுனால அல்லது இது போன்ற போராட்டம் நடப்பதால நீங்கள் சீக்கிரமாக வந்துள்ளீர்கள் என பேருந்தையும் சிறைப்பிடித்ததால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்பொழுது வேலூர், அதாவது பேரணாம்பட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம் உள்ளிட்ட வனப்பகுதிகளில் ஆடு மாடுகளை வேட்டையாடி வந்த சிறுத்தையானது தற்பொழுது மனிதர்களை வேட்டையாட துவங்கியுள்ளது. எனவே இனியாவது வனத்துறை அதிகாரிகள் வனவிலங்குகளை சரியாக கண்காணிக்க வேண்டும். இது போன்ற வனவிலங்குகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்பொழுது வலுவாக எழுந்துள்ளது.